காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜாண்டிய டிராக்டர் பணிக்கு வந்திருக்கேங்க நான் வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோல பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கியம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க விட போகலாம் ஜாண்டியல்ல ஐம்பத்தி ஒன்று சைப்பர் மூணு எஸ் மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க ஓனர் இரண்டு ஓனர் இன்சூரன்ஸ் டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டி இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்தரத்தில் இருக்கங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் வண்டியுடைய விலையும் நேரடியாக ஓனரிடம் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாங்க இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே